திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகளான வேங்கிக்கால், துர்க்கை நம்பி, நம்மியந்தல், சம்பந்தனூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பேசிய அஸ்வத்தாமன் மக்களுக்கு யார் நல்லது செய்வார்களோ அவர்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
பேர்பட்ட கடவுளுக்கே சீர் கொடுக்கிற ஒரு ஊரு நம்முடைய சம்பந்தனூர். எவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊரு. இங்க துஞ்சலாறு தூர்வாரப்படாமல் இருக்கு. நீர் ஆதாரம் எப்படி வரும்? நம்ம விவசாய பெருங்குடி மக்கள் எப்படி அதுல பிழைக்க முடியும்? அந்த பிரச்சனை இங்க இருக்கு. நம்ம குளம் சம்பந்தனூர் குளம் நல்லாவா இருக்கு? அதை தூர்வாரணும், நீர் ஆதாரத்தை பெருக்கணும். இந்த பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ணோம்? தாமரைக்கு ஓட்டு போடணும். இனிமேலாவது தகுதி பார்த்து ஓட்டு போடுங்க. படிச்சவங்களுக்கு, நல்லவங்களுக்கு, மக்களுக்கு நல்லது செய்யறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு ட்ரெயின் ட்ராக் கொண்டு வந்தோம் நான், இருப்பு பாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.